நண்பர்களுக்கு எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நமது சோழிங்கர் தொகுதியில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் உங்கள் சந்திப்புக்கு பின்பு நடைபெற இருக்கிறது. கேளுங்க, மூடி வைக்கணுமாங்க. அது மாதிரி உறுப்பினராக இருந்த கழகத்தின் மூத்த மூடிட்டு முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும் என்பதற்காக எத்தனையோ அண்ணா அவர்களின் மறைவுக்கு பிறகு பழைய குழு என்ற பெயர்ல ஒரு நானூறு ஐநூறு பேரை கையில வைத்துக் கொண்டு ஆளும் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் என்றார்களே என்ற வருங்காலத்தில் எந்த அடிப்படை உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சிறப்பு, இது எந்த காலத்திலையும் மாற்றக்கூடாது என்கிற பயிலாவை உருவாக்கினார். ஆனா அதையெல்லாம் இன்றைக்கு தகர்த்தெறிந்து விட்டு, அந்த அடிப்படை விதியையே தகர்த்தெறிந்து விட்டு செப்டம்பர் பன்னெண்டு ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினேழுல பொதுக்குழு தான் வந்து ஒருங்கிணைப்பாளரை இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுக்கிற அறிவிச்சவர் பழனிசாமி. அப்புறம் தானே தன்னை பொதுச்செயலாளராக அறிவித்துக் கொண்டு, உங்களுக்கு தெரியும் அன்றைக்கு நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் எவ்வளவு அமளி துமளி, நண்பர் பன்னீர்செல்வம் போன்றவர் மீதெல்லாம் பாட்டில் வீச்சு, சோடா பாட்டில் வீச்சு, ஒரு அது ஒரு ரவுடிகள் கூட்டம் போல நடத்தி தன்னை பொதுச் செயலாளராக அறிவித்துக் கொண்டார். இப்பொழுது புதிய பயிலா என்னன்னா, எந்த தொண்டரும் யார் வேண்டுமானாலும் பொதுச் செயலாளர் தேர்தலில் போட்டியிடலாம் என்பதை மாற்றிவிட்டு பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியணும். பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுபவர்கள் ஏற்கனவே ஐந்து ஆண்டுகளாவது தலைமை கழக நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த விதியே குழி தோண்டி புதைத்து விட்டு இன்றைக்கு இடிஎம்கே உருவாக்கியிருக்கார். edappadi திராவிட முன்னேற்ற கழகம். இவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடக்க விழாவை பத்தி மடல் எழுதுவது ஏதோ சாத்தான் வேதம் ஓதுவது போல இருக்கு. இவர் கலைகளை நீக்கி விட்டாங்கிறார். இவரே ஒரு பதர், ஒரு நச்சு செடி, துரோகம் என்கிற நச்சு செடி பழனிசாமி. புரட்சி தலைவர் ஆரம்பித்த இயக்கத்தை குழி தோண்டி புதைத்து விட்டு இன்றைக்கு தானே தனக்கு அந்த இரண்டாயிரம் பொதுக்குழு உறுப்பினர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் ஆட்சி அதிகாரத்தின் பழைய பலாபலன்களை காட்டி கையில் வைத்திருப்பவர். இரட்டை இலை புரட்சி தலைவர் கண்டெடுத்த வெற்றி சின்னத்தை கையில வைத்துக் கொண்டு ஒரு விஷச்செடியாக அந்த இயக்கத்தை அழித்துக் கொண்டிருக்கிற பழனிசாமி மடம் எழுதுவது உண்மையிலேயே சிரிப்பு தான் வருகிறது.
அதே மாதிரி அதிமுக ஐம்பத்தி நான்காவது ஆண்டு விழா.
நாங்க அதிமுகங்கிற கட்சியே இப்ப இல்லைங்க. இருபத்தி இப்ப இருக்கிறது இடிஎம்கே வச்ச edappadi திராவிட முன்னேற்ற கழகம்.
இந்த அம்மாவுடைய அம்மா அவர்கள் கட்டி காத்த புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கம் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகுதான் புத்துயிர் பெறும். அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் அன்றைக்கு ஒன்றிணைந்து அதை புத்துயிர் கொடுப்போம். இந்த தேர்தல் முடிவுகள், வரப்போகின்ற தேர்தல் முடிவுகள் துரோகம் என்கிற சிந்தனையே வருங்காலத்திலே ஒரு அரசியல் வாதிக்கு இருக்கக்கூடாது என்பதை உலகத்திற்கு உணர்த்துகின்ற விதமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் துரோகத்தை எதிர்த்து உருவாக்கப்பட்ட இயக்கம் உறுதியாக தமிழ்நாட்டு மக்களின் துணையோடு துரோகத்தை வீழ்த்துவோம்.
தமிழக
அதுதான் புரட்சி தலைவர் ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொடக்க விழா அன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள், புரட்சி தலைவரின் தொண்டர்கள் இங்க இருக்காங்க, அவர் காலத்திலிருந்து இருக்கிறவங்க. நாங்கள் எல்லாம் சொல்கின்ற செய்தி, உண்மையான அதிமுகவை அழித்துவிட்ட edappadi க்கு இந்த தேர்தலிலே பாடம் புகட்டி மீண்டும் புரட்சி தலைவர் கண்ட அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கத்தை புத்துயிர் பெற செய்வோம் என்பதுதான் இந்த கட்சி தொடக்க விழா அன்றைக்கு நான் சோளிங்கரிலிருந்து சொல்கின்ற செய்தி.
பாடம் புகட்டணுன்றீங்க. திமுக என்டிஏ அல்லாத மூன்றாவது கூட்டணி அமமுக அமைக்குமா? நான் பாடம் புகட்டுவதற்காக.
துரோகத்தை வீழ்த்துவதற்காக இந்த தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்க போகிறது. உறுதியாக எங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கும். இது ஏதோ அதீத நம்பிக்கையில சொல்லல, நடக்க போவதை எட்டு ஆண்டுகளாக உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் என்னோடு பயணிப்பவர்கள் ஏற்ற சபதத்தை நிறைவேற்ற போகின்ற தேர்தலாக இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் இருக்க போகிறது. அந்த வெற்றி சோளிங்கர் தொகுதியில எனது அன்பு தம்பி பார்த்திபன் அம்மா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினராக இந்த தொகுதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்மா அவர்களின் வேட்பாளராக போட்டியிட்ட பார்த்திபன் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை அந்த இளம் வயதில பழனிசாமி முதல்வராக இருந்தபோது ஆட்சி அதிகாரத்தின் பலன்கள் எவ்வளவோ இருந்தும் அதெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் ஏற்கின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற உணர்வோடு அந்த இயக்கத்தை இந்த பகுதியிலே வழிநடத்தி வருகிறார். அவரின் வெற்றி துரோகத்தை வீழ்த்துவதற்கு சம்மட்டியாக விழும் இந்த தொகுதியிலிருந்து என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் தெரிந்து கொள்கிறேன்.
ஆனா நேத்து வந்து உதயநிதி பேசும்போது ஏற்கனவே பாஜக பழைய அடிமைகள் நிறைய இருக்கிறாங்க, புதிய அடிமைகளை இப்ப தேடிட்டு இருக்காங்க, எத்தனை அடிமைகள் வந்தாலும் திமுகவுக்கு எந்த பயம் இல்லைன்னு தெரிவிச்சிருக்காரு உதயநிதி.
ஒரு திமுகவை சேர்ந்தவராக அவர் அவர் கருத்தை சொல்றார். ஆனால் ஊர்ந்து வந்து மண்டியிட்டு வந்து பதவி பெற்ற துரோகத்தை இந்த தேர்தலில வீழ்த்துவதுதான் எங்களது ஒரே குறி.
ஆனா இப்ப தமிழகத்துல கடன் சுமை அதிகமா இருக்குன்னு
சொல்லி குற்றச்சாட்டு. தமிழ் தங்கம் தென்னரசு தெரிவிக்கும் என்ன சொல்றாருன்னா, இப்ப தமிழகத்துல திமுக ஆட்சி அமைஞ்சது நாங்க படிப்படியா குறைச்சு வருவோம், அதிமுக ஆட்சியில வாங்கின கடனுக்கான வட்டி தான் நாங்க கட்டுவோம் அப்படின்னு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
இல்ல, கடந்த காலங்கள்ல இருந்த ஆட்சிகளின் கடன் சுமை இப்பொழுது இப்பொழுது இருக்கிற ஆட்சியாளர்கள் வட்டி கட்டிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஆட்சியாளர்களும் வாங்கிய கடன்கள் எல்லாம் இருபத்தி ஆறுல அமைகின்ற ஆட்சியாளர்கள் அந்த கடனுக்கான வட்டியை கட்ட வேண்டியிருக்கும். இன்றைக்கு மூன்றரை லட்சம் கோடியாக இருந்தது ஐந்து லட்சம் கோடி கடனாக உயர்ந்திருக்கிறது. அதாவது உண்மையிலேயே இந்தியா ஒரு வளர்கின்ற நாடு, தமிழ்நாடு வளர்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற நாடு. இங்கே இன்னும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள் வாழ்கின்ற தமிழ்நாட்டில் அவர்களின் முன்னேற்றத்திற்காக அடிப்படையான சில இலவச திட்டங்களை அரசாங்கம் செயல்படுத்த வேண்டியது ஒரு சரியான முடிவுதான். ஆனால் இலவசங்களையே சாப்பாட்டுல வந்து ஊறுகாய் ஓரமா இருக்கணும், ஊறுகாயே சாப்பாடை சாப்பிட முடியாது. அது போல சமுதாயத்துல பின்தங்கிய பொருளாதார ரீதியா பின்தங்கிய மக்களுக்கான இலவச திட்டங்களை அரசாங்கம் செயல்படுத்துவது, இப்ப கல்வியில ஏழை எளிய மாணவர்களுக்காக படிப்புல, அது போல அவர்களுக்கு கடன் உதவி வழங்குவது, அது போல சுகாதாரத்துறையில அடித்தட்டு மக்களுக்கு திட்டங்களை வழங்குவது, உணவுக்கான ரேஷன் அரிசி போன்றவங்களை நியாயமான விலையில வழங்குவது போன்ற அடிப்படை வசதிகளை அடித்தட்டு மக்களுக்காக வழங்குவது ஒரு அரசாங்கத்தின் கடமை. அதே நேரத்தில் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு ஜனரஞ்சகமான வாக்குறுதிகளை அறிவித்து அதன் மூலம் தமிழ்நாட்டை கடன் சுமையில உருவாக்குவதை அரசியல் கட்சிகளும் அதை மாறி மாற்ற வேண்டும். பொதுமக்களும் அதை உணர்ந்து தங்களுக்கு இலவசமாக அறிவிக்கப்படுகின்ற தேவையில்லாத திட்டங்கள் நமது வரிப்பணத்திலே அவர்கள் செலவு செய்து அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு கட்சியும் அறிவிக்கின்ற திட்டங்களை அவர்கள் புறந்தள்ள வேண்டும். ஏனென்றால் வருங்கால சமுதாயத்தின் வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் அது சரியானது அல்ல என்பதை உணர வேண்டும். அரசியல் கட்சிகளும் வர்ற தேர்தலில் ஊரா வீட்டு நைய எங்க அண்ணன் பொண்டாட்டி கையை நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்ற மாதிரி வரிப்புள்ள கடை தேங்காய் இருந்து வரிப்பிள்ளையாருக்கு உடைக்கிற மாதிரி தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் அறிவித்து விட்டு நிறைவேற்ற முடியாமல் இப்ப முழிப்புதுங்கி நிக்கிறாங்களே. இன்றைக்கு கூட என்கிட்ட காஞ்சிபுரத்துல கேட்டாங்க, இதுவரை ஆயிரம் ரூபாய் வழங்கப்படாத குடும்ப தலைவர்களுக்கெல்லாம் கொடுப்போம்னு தேர்தல் வாக்குறுதியில் அவங்க அறிவிச்சதே ஆயிரம் ரூபாய் எல்லா குடும்ப தலைவர்களுக்கும் அறிவிக்கப்படும். அதே பிற்காலத்துல என்ன சொன்னாங்க, அதுக்கு தகுதி அடிப்படையெல்லாம் வச்சு இப்ப தேர்தல் நெருங்கினதும் ஆட்சியாளர்கள் அதையெல்லாம் மாத்துறாங்க. இது போல அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, மாணவர்களுக்கு கடன் தள்ளுபடி, நெசவாளர்களுக்கான தேர்தல் வாக்குறுதிகள், இன்னும் சொல்ல போனா மாற்றுத்திறனாளிகளுக்கான தேர்தல் வாக்குறுதிகள், இதிலெல்லாம் பல அறிவிப்புகளை தேர்தல் முன்பு இந்த திமுக அரசாங்கம் அறிவித்தார்கள். அவற்றையெல்லாம் நிறைவேற்றினால்தான் இந்த தேர்தலிலே அவர்கள் தைரியமாக மக்களை சந்திக்க முடியும். அதுதான் உண்மை. ஏதோ ஓரிரு வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று திமுக அரசு நினைக்கக்கூடாது. அறிவித்த அனைத்து வாக்குறுதிகளையும் நான் பட்டியலிட்ட அனைத்து தரப்பு மக்களின் போராட்டங்களுக்கும் வழி கிடைக்கின்ற போது வழி கிடைக்கின்ற விதத்தில் அறிவித்த ஐநூத்தி பத்து தேர்தல் வாக்குறுதிகளையும் அவர் நிறைவேற்ற வேண்டும்.
ஆனா தூய்மை பணியாளர் விவகாரத்துல தமிழக அரசு கையாளும் விதம் எப்படி?
ஆனா ஒன்றிய அரசு வந்து
தூய்மை பணியாளர்களை தாயுள்ளத்தோடு இந்த அரசாங்கம் கையாள வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு.
ஆனா இப்ப ஒன்றிய அரசு வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல உள்ள கல்வி நிதி மற்றும் வளர்ச்சி நிதி எல்லாத்தையுமே வந்து குறைச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடை.